Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் ஓட்டுநர் தினம் அனுசரிப்பு. இருசக்கர வாகன பேரணியை துவக்கி வைத்த கோவை மாவட்ட ஆட்சியர். உலகமெங்கும் உள்ள ஓட்டுநர்களை போற்றும் விதமாக இன்று ஓட்டுநர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இருசக்கர வாகன பேரணி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தலைமையக வளாகத்தில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இருபது ஆண்டு காலமாக விபத்து ஏற்படுத்தாமல் பேருந்தை இயக்கிய அரசு போக்குவரத்து கழக ஊழியர் தங்கசாமி, தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஓட்டுநராக பணிக்கு சேர்ந்தேன். முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து பணி செய்து வருகிறேன். இன்னும் பதினைந்து மாதங்களில் தான் ஓய்வு பெறப் போகிறேன். நாம் விபத்து இல்லாமல் வாகனம் ஓட்டவென்றால் பொறுமை மற்றும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை கண்டிப்பாக வேண்டும். இவை இரண்டும் இருந்தாலே எந்த விதமான விபத்தும் இல்லாமல் வாகனத்தை ஓட்ட முடியும். நான் உடன் பணிபுரியும் ஓட்டுநர்களுக்கும் இதையே தான் கூறுவேன். பேருந்து பயணிகளிடம் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தகாத வார்த்தைகளை கூறி திட்டுவதாக புகார்கள் எழுகிறதே என்ற செய்தியாளர்கள் கேள்விக்கு, தானியக்கிய பேருந்துகளில் நடத்துனருடன் பயணிகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக சென்று நான் தீர்த்து வைப்பேன். என்னுடைய சர்வீஸில் நான் இதுவரை எந்த பயணிகளிடமும் மற்றவர்களிடமும் சண்டையிட்டது இல்லை. யாராவது ஏதாவது கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும் என்றார். மேலும் தற்பொழுது முன்பை விட பேருந்து ஓட்டுநர்களுக்கு சிரமங்கள் அதிகமாகவே இருப்பதாகவும் அனைத்தையும் அனுசரித்து வாகனங்களை இயக்க வேண்டும் என கூறினார்.
என்னுடைய பெயர் தங்கவேல்சாமி. அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்கிறேன். ஒண்டிப்புதூர் கிளையில் ஓட்டுநர் பணிபுரிகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வேலைக்கு சேர்ந்தேன். அதிலிருந்து நம்ம கார்ப்பரேஷனில் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஐஆர்டி ட்ரைனிங் நம்மளுது. அதை முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட்டு தொண்ணூறில் போட்டாங்க. அதிலிருந்து முப்பத்தி நாலு வருஷம் நம்மளை பணி செஞ்சிட்ருக்கிறேன். இன்னும் ஒரு பதினைந்து மாதங்கள் எனக்கு இருக்குது. அதனால் அது நம்ம வந்து விபத்து இல்லாமல் வண்டி ஓட்டணும்னா முதல்ல வந்து பொறுமை, அடுத்தது வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ரெண்டும் இருந்தாலே எந்த வித விபத்தும் இல்லாமல் அருமையாக ஓட்டிக்கலாம். நான் எல்லாத்துக்கும் அதான் நம்ம டிரைவர்களுக்கெல்லாம் சொல்கிறது அதுதான். எப்பவுமே நல்லா நான் அட்வைஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்கும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வளர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
பேருந்து பயணிகளிடம் வந்துட்டு அஹ், அதாவது வந்து ஓட்டுநரோ நடத்துனரோ தகாத இந்த வார்த்தைகள் பேசுறது, சண்டை போடுறது, இது தொடர் கதையாக இருக்குது. இது வந்து என்ன சொல்றது?
அதுக்கு வந்து நான் வந்து ஏதோ கண்டக்டருக்கு பிரச்சனை நான் போய் சமாதானப்படுத்தி விட்ருவேன். நான் மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் சண்டை கட்டினதில்லை. இது வரைக்கும் நான் வந்து பணியில் போவேன், நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துடுவேன். ஒன்று சொல்ல நான் தான் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கிறதுனால எந்த வந்தாலும் ஒருத்தர் ஏதாவது சொன்னாலும் சரி ரைட்டுன்னு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். சரி அவங்க ஏன் போய் சண்டை கட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு பிரச்சனையே பண்ண மாட்டேன். ஏதாவது அப்படி மீறி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் சமாதானப்படுத்திடுவேன். ஆனால்
போக்குவரத்து வாகன விதிமுறையெல்லாம் மீறி வருது. அப்போ வந்து நீங்கள் வந்துட்டு வாகனங்கள் ஓட்டும் போது எந்த மாதிரி சிரமங்கள் ஆளாகிறீங்க?
அது சிரமங்கள்லாம் ட்ரை முதல்ல இருந்து இப்போ கொஞ்சம் சிரமங்கள் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
இரவு நேர பயணங்கள் பண்ணியிருக்கீங்களா?
டூ வீலர் கொஞ்சம் எல்லாம் பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாம் அனுசரித்து வண்டி ஓட்டி தான் ஆகணும். சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி ஓட்டிக்கணும்.